கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத யோசுவாவின் புஸ்தகம் நான்கு முதல் ஆறாம் அதிகாரம் வரை வாசிக்க கேட்போம் இந்த வேத எழுத்துக்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் வாசிப்போம் ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து தீர்ந்தபோது கர்த்தர் யோசுவாவை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக ஜனங்களில் பன்னிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு இங்கே யோர்தானின் நடுவில் ஆசாரியர்களின் கால்கள் நிலையாய் நின்ற இடத்தில் பன்னிரண்டு கற்களை எடுத்து அவைகளை உங்களோட கூட அக்கறைக்கு கொண்டு போய் நீங்கள் இன்று இரவில் தங்கும் ஸ்தானத்தில் அவைகளை வையுங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிடுங்கள் என்றார் அப்பொழுது யோசுவா இஸ்ரபேல் புத்திரரில் ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக ஆயத்தப்படுத்தியிருந்த பன்னிரெண்டு பேரை அழைத்து அவர்களை நோக்கி நீங்கள் யோர்தானின் மத்தியில் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக கடந்து போய் உங்களுக்குள்ளே ஒரு அடையாளமாக இருக்கும்படிக்கு இஸ்ரேல் புத்தருடைய கோத்திரங்களின் இலக்கத்திற்கு சரியாக உங்களில் ஒவ்வொருவன் ஒவ்வொரு கல்லை தன் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு போங்கள் நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும்போது நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெற்றிக்கு முன்பாக யோதானின் தண்ணீர் பிரிந்து போனதனால் அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது யோர்தானை கடந்து போகிறபோது யோர்தானின் தண்ணீர் புரிந்து போயிற்று ஆகையால் இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம் என்று சொல்லுங்கள் என்றான் யோசுவா கத்தளையிட்டபடி இஸ்ரவேல் புத்திரர் செய்து கர்த்தர் யோசுவாவோட சொன்னபடியே இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் விளக்கத்திற்கு சரியாக பன்னிரெண்டு கற்களை யோர்தானின் நடுவில் எடுத்து அவைகளை தங்களோடு கூட அக்கறைக்கு கொண்டு போய் தாங்கள் தங்கின இடத்தில் வைத்தார்கள் யோர்தானின் நடுவிலும் உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியரின் கால்கள் நின்ற இடத்துல யோசுவா பன்னிரெண்டு கற்களை நாட்டினான் அவைகள் இந்நாள் மட்டும் அங்கே இருக்கிறது மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றின்படியும் ஜனங்களுக்கு சொல்லும்படி கர்த்தர் யோசுவாவுக்கு எல்லாம் செய்தும்படி மட்டும் பெட்டியை சுமக்கிற அசாரியர் யோதானிலே நடுவிலே நின்றார்கள் ஜனங்கள் தீவிரித்து கடந்து போனார்கள் ஜனமெல்லாம் கடந்து போன பின்பு கர்த்தருடைய பெட்டியும் கடந்தது ஆசாரியார் ஜனத்துக்கு முன்பாக போனார்கள் ரூவன் புத்திரரும் காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் மோசே தங்களுக்கு சொன்னபடியே அனீனியாய் இத்ரவேல் புத்திரருக்கு முன்பாக கடந்து போனார்கள் ஏறக்குறைய நாற்பது நாயிரம் பேர் யுத்த சன்னத்தராய் யுத்தம் பண்ணும்படி கர்த்தருக்கு முன்பாக எரிகோவின் சமனான வெளிகளுக்கு கடந்து போனார்கள் அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார் அவர்கள் மோசைக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள் கர்த்தர் யோசுவாவை நோக்கி சாட்சியின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர் யோர்தானிலிருந்து கரையேறும்படி அவர்களுக்கு பட்டளையீடு என்று சொன்னார் யோசுவா யுவர்தானிலிருந்து கரையேறி வாருங்கள் என்று ஆசாரியர்களுக்கு கட்டளையிட்டான் அப்பொழுது கருத்துடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர் யோர்தான் நடுவில் இருந்து ஏறி அவர்கள் உள்ளங்கால்கள் கரையில் ஊன்றினபோது தண்ணீர்கள் தண்ணீர்கள் தங்களிடத்துக்கு திரும்பி முன்போல அதன் கரையங்கும் புரண்டது இந்த பிரகாரமாக முதல் மாதம் பத்தாம் தேதியில் ஜனங்கள் இருந்து கரையேறி எரிகோவுக்கு கீழ் அல்லையான கில்காலிலே பாளையம் இறங்கினார்கள் அவர்கள் யோர்தானில் எடுத்து வந்த அந்த பன்னிரண்டு கற்களையும் யோசுவா கில்காலிலே நாட்டி இத்திரவேல் புத்திரரை நோக்கி நாளை உங்கள் பிள்ளைகள் இந்த கற்கள் ஏதென்று தங்கள் பிதாக்களை கேட்கும்போது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால் இஸ்ரோவேலர் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள் பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் வளர்த்ததென்று அறியும் படிக்கும் நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும் படிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீர மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீருமளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிவிக்க என்றான் ஆமேன் ஐந்தாம் அதிகாரம் இத்ரவேல் புத்திர கடந்து தீரும் அளவும் யோர்தானின் தண்ணீரை அவர்களுக்கு முன்பாக வற்றி பண்ணினதை யோர்தானுக்கு மேல்கரையில் குடியிருந்த எமோரியரின் சகல ராஜாக்களும் சமுத்திரத்தருகே குடியிருந்த கானானியரின் சகல ராஜாக்களும் கேட்டது முதற்கொன்று அவர்களின் இருதயம் குறைந்து இத்திரவேல் புத்திரருக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள் அக்காலத்தில் கர்த்தர் யோசுவாவை நோக்கி நீ கருக்கான கத்திகளை உண்டாக்கி திரும்ப இரண்டாம் விஷயம் இத்திரவேல் புத்திரரை விருத்த சேதனம் பண்ணும் என்றார் அப்பொழுது யோசுவா கருக்கான கத்திகளை உண்டாக்கி இத்திரவேல் புத்திரரை ஆர்லோத்மேட்டில் விருத்த சேதனம் பண்ணினான் யோசுவா இப்படி உருத்த சேதனம் பண்ணின முகாந்திரம் என்னவென்றால் எகிப்திலிருந்து புறப்பட்ட சகல ஆண் மக்களாகிய யுத்த புருஷர் எல்லாரும் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு வழியில் வனாந்திரத்தில் மாண்டு போனார்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லா ஜனங்களும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருந்தார்கள் அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு வழியில் வனாந்தரத்தில் பிறந்த சகல ஜனங்களும் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருந்தார்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமற் போன எகிப்திலிருந்து புறப்பட்ட யுத்த புருஷரான யாவரும் மாலு மட்டும் இத்ரவேல் புத்திர நாற்பது வருஷம் மனாந்தரத்தில் நடந்து தெரிந்தார்கள் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கும்படி அவர்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர்கள் காண்பதில்லை என்று கர்த்தர் அவர்களுக்கு ஆணையிட்டிருந்தார் அவர்களுக்கு பதிலாக அவர் எலும்ப பண்ணின அவர்கள் பிள்ளைகளை யோசுவா விருத்த சேதனம் பண்ணினான் வழியிலே அவர்களை விருத்த சேதனம் பண்ணாததனால் அவர்கள் விருத்த சேதனம் இல்லாதிருந்தார்கள் ஜனங்கள் எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு தீர்ந்த பின்பு அவர்கள் குணமாக மட்டும் தங்கள் தங்கள் இடத்தில் பாளையத்தில் தரித்திருந்தார்கள் கர்த்தர் யோசுவாவை நோக்கி என்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இறாதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார் அதனால் அந்த ஸ்தலம் நாள் வரைக்கும் கில்ஹால் எனப்படுகிறது இத்திரவேல் உத்திர கில்காலில் இறங்கியிருந்தது மாதத்தின் பதினாலாம் தேதி அந்த நேரத்தில் எரிகோவின் சமனான வெளிகளிலே பஸ்காவை ஆசரித்தார்கள் பஸ்காவின் மறுநாளாகிய அன்றைய தினம் அவர்கள் தேசத்தினுடைய தானியத்தால் ஆகிய அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் குசித்தார்கள் அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒழிந்தது அது முதல் இத்திரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமல் போய் அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில்தானே புஷித்தார்கள் பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார் உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது யோசுவா அவரிடத்தில் நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டான் அதற்கு அவர் அல்ல நான் கர்த்துடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார் அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி என் ஆண்டவர் தமது அடியனுக்குச் சொல்லுகிற இது என்னவென்று கேட்டான் அப்பொழுது கர்த்துடைய சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கலற்றி போடு நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார் யோசுவா அப்படியே செய்தான் ஆமேன் ஆறாம் அதிகாரம் எரிகோ சிறவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது ஒருவரும் வெளியே போகவும் இல்லை ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை கர்த்தர் யோசுவாவை நோக்கி இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்புக்கொடுத்தேன் யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள் இப்படி ஆறு நாள் செய்ய கடவர்கள் ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காலங்களை பிடித்துக்கொண்டு கொண்டு போக வேண்டும் ஏழாம் நாளில் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவர்கள் ஆசாரியர் எக்காலங்களை ஊத வேண்டும் அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தோணி எடும்போதும் நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் எடிந்துவிடும் உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏறக்கிடவர்கள் என்றார் அந்தபடியே நூனின் குமாரனாகிய யோசுவா ஆசாரியரை அழைத்து உடன்படிக்கை பெற்றி எடுத்துக்கொண்டு போங்கள் துணிக்கும் ஏழு எக்காலங்களையும் ஏழு ஆசாரியர்கள் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக பிடித்துக்கொண்டு கொண்டு போக கடவர்கள் என்று சொல்லி ஜனங்களை நோக்கி பட்டணத்தை சுற்றி நடந்து போங்கள் யுத்த சன்னத்தரானவர்கள் கர்த்தரின் பெட்டிக்கு முன் நடக்க கடவர்கள் என்றான் யோசுவா ஜனங்களிடத்தில் பேசினவுடனே தொனிக்கும் ஏழு எக்காலங்களை பிடித்திருக்கிற ஏழு ஆசாரியர் கர்த்தருக்கு முன்பாக நடந்து எக்காலங்களை ஓதினார்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு பின் சென்றது எக்காலங்களை ஊதுகிற ஆசாரியருக்கு முன் யுத்த சன்னத்தவரானவர்கள் நடந்தார்கள் பின்பண்டு எக்காலங்கள் ஊதப்படும் போது பெட்டிக்கு பின் சென்றது யோசுவா ஜனங்களை நோக்கி நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் பெறுங்கள் உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம் ஆர்ப்பரியுங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பவர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான் அப்படியே கர்த்தரின் பெட்டியை பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வர பண்ணினான் அவர்கள் திரும்ப பாளையத்தில் வந்து பாளையத்தில் ரா தங்கினார்கள் யோசுவா அதிகாலமே எழுந்திருந்தான் ஆசாரியர்கள் கத்தரின் பெட்டியை சுமந்து கொண்டு போனார்கள் துணிக்கும் ஏழு எக்காலங்களை பிடிக்கிற ஏழு ஆசாரியர்களும் எக்காலங்களை ஊதிக்கொண்டே கத்தரின் பெட்டிக்கு முன்பாக நடந்தார்கள் யுத்த சன்னத்தரானவர்கள் அவர்களுக்கு முன்னாலே நடந்தார்கள் பின் தண்டோவனில் எக்காலங்கள் ஊதப்படுகையில் கத்தரின் பெட்டிக்கு பின் சென்றது இரண்டாம் நாளிலும் பட்டணத்தை ஒரு தரம் சுற்றி வந்து பாளையத்துக்கு திரும்பினார்கள் இந்தபடி ஆறு நாளும் செய்தார்கள் ஏழாம் நாளில் அதிகாலமே கிழக்கு வளர்க்கும் போது எழுந்திருந்து அந்த பிரகாரமே பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வந்தார்கள் அன்றைய தினத்தில் மாத்திரம் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வந்தார்கள் ஏழாம் தரம் ஆசாரியர் எக்காலங்களை உதவியில் யோசுவா ஜனங்களை நோக்கி ஆர்ப்பரியங்கள் பட்டணத்தை கர்த்தர் உங்களுக்கு ஒப்புக்கொடுத்தார் ஆனாலும் இந்த பட்டணமும் இது உள்ள யாவும் கர்த்தருக்கு சாபத்தீடாக இருக்கும் நாம் அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்தபடியால் அவளும் அவளோட வீட்டிற்குள் இருக்கிற அனைவரும் மாத்திரம் உயிரோர் கடவர்கள் சாபத்தீடானதில் ஏதாகலும் எடுத்துக்கொள்ளுகிறதுனால நீங்கள் சாபத்தீடாகாத படிக்கும் இத்திரவேல் பாளையத்தை சாபத்தீடாக்கி அதை கலங்க பண்ணாத படிக்கும் நீங்கள் சாபத்தீடானதற்கு மாத்திரம் எச்சரிக்கையாகிடுங்கள் சகல வெள்ளியும் பொன்னும் வெண்கலத்தினாலும் நாளும் செய்யப்பட்ட அப்பாத்திரங்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள் அவைகள் கர்த்தரின் பொக்கிஷத்தில் சேரும் என்றார் எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள் எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட விளங்குகையில் வளங்கம் வெடிந்து விழுந்தது உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து பட்டணத்தில் இருந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் கலவரையும் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் சகலத்தையும் பற்றிய கருக்கினால் சங்காரம் பண்ணினார்கள் யோசுவா தேசத்தை பார்த்த இரண்டு புருஷரை நோக்கி நீங்கள் அந்த வேஷியின் வீட்டில் போய் நீங்கள் அவளுக்கு ஆணையிட்டபடி அந்த ஸ்திரீயையும் அவளுக்கு உண்டான யாவையும் அங்கே இருந்து வெளியே கொண்டு வாருங்கள் என்றான் அப்பொழுது வேவுக்காரரான அந்த வாலிபர் உள்ளே போய் ராகாபையும் அவள் தகப்பனையும் அவள் தாயையும் சகோதரர்களையும் அவளுக்குள்ள யாவையும் அவள் குடும்பத்தார் அனைவரையும் வெளியே அழைத்து கொண்டு வந்து அவர்களை இத்திரவேல்பாளையத்துக்கு புறம்பே இருக்கும்படி பண்ணினார்கள் பட்டணத்தையும் அதில் உள்ள யாவையும் அக்னியினால் சுட்டடித்தார்கள் வெள்ளியையும் பொன்னையும் வெண்கலத்தினாலும் இரும்பு நாளும் செய்த பாத்திரங்களை மாத்திரம் கர்த்தரின் ஆலய பொக்கிஷத்தில் சேர்த்தார்கள் எரிகோவை வேவு பார்க்க யோசுவா அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்தபடினால் அவளையும் அவள் தகப்பன் விட்டாரையும் அவளுக்குள்ள யாவையும் யோசுவா உயிரோடு வைத்தான் அவள் இந்நாள் வரைக்கும் இஸ்ரோவேலின் நடுவிலே கூடியிருக்கிறாள் அக்காலத்தில் யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கணவன் அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிறபோது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிறபோது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கணவன் என்று சாபம் கூறினான் இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார் அவன் கீர்த்தி பங்கம் பரம்பிற்று ஆமேன்